ஒரு வித்தியாசமான கேள்விதான். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதினெட்டு பதினெட்டுல பவுல் ஒரு இடத்துல போயிட்டு என்ன செய்யறாரு, கெங்கரா தேசத்துக்கு போறார். போகும்போது வசனம் சொல்லுது, நான் அந்த வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேன். பவுல் அநேக நாள் அங்கே தரித்திருந்த பின்பு சகோதரிடத்தில் உத்தரவு பெற்றுக்கொண்டு தனக்கு ஒரு பிரார்த்தனை உண்டாயிருந்தபடினால் கெங்கிரேயா பட்டணத்தில் தலைச்சவரம் பண்ணிக்கொண்டு சிரியா தேசத்துக்கு போக கப்பல் ஏறினான் அப்படின்னு இருக்கு. இந்த இடத்துல அந்த வசனத்தை பார்க்கும்போது தனக்கு ஒரு பிரார்த்தனை உண்டாயிருந்தபடியினால் கெங்கிரேயா பட்டணத்தில் தலைச்சவரம் பண்ணிக்கொண்டு, இதை அப்படியே ஆப்போசிட்டா எடுத்துக்கிட்டாங்க. இப்போ கேள்வி நமக்கு என்ன வந்திருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, பவுல் மொட்டை அடிச்சாரு, நான் அடிச்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க. இந்த கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு முன்னாடி இது எந்த அளவுக்கு இந்த வசனம் தப்பா போயிருக்குன்னு சொல்றேன். கிறிஸ்தவத்திலேயே சில பிரிவை சார்ந்தவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, மொட்டை அடிக்கிறத ஒரு பழக்கமா வச்சிருக்கிறாங்க. அவங்களுடைய ஆலயங்களுக்கு போனீங்கன்னா மொட்டை அடிக்கிறது இருக்குது, பல இடங்கள்ல மொட்டை அடிப்பாங்க. இந்த மொட்டை அடிக்கிறத அவங்க என்னவா சொல்றாங்கன்னா, பவுல் அடிச்சாரு நாங்க அடிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப பவுல் இந்த மொட்டை அடிச்சாருன்ற ஒரே இதை எடுத்துக்கிறோமே, இதோட உண்மைத்தன்மை என்ன? ரெண்டு முக்கியமான விஷயம். பவுல் யாருக்கிட்ட பிரார்த்தனை பண்ணாரு, என்ன பிரார்த்தனை பண்ணாரு? இப்போ நம்ம பிரார்த்தனை பண்ணணும்னா யாருக்கிட்டையாவது பண்ணணும். ஆண்டவரே எனக்கு இதை செய்யுங்க, நான் மொட்டை அடிச்சுக்கிறேன் அப்படின்னு ஒரு பிரார்த்தனை பண்ணணும். அந்த மாதிரி நியாயப்பிரமாணத்துல நசரேய விரதத்தை தவிர மொட்டை அடிக்கிறது வேற எங்கேயுமே இல்லை. நசரேயன் எப்போ மொட்டை அடிக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தீட்டானதை தொட்டுட்டாலோ செத்ததை தொட்டுட்டாலோ, எண்ணாகமத்தின் புஸ்தகத்தில் இருக்கு, தொட்டுட்டாலோ அவன் மொட்டை அடிக்கணும்னு இருக்கு. மற்றபடி மொட்டை அடிக்கிற வேலை வேற ஒன்று கிடையவே கிடையாது. பவுல் எதற்காக இந்த ஒரு தீர்மானத்தை எடுத்தார் அப்படின்றது நமக்கு தெரியல. ரெண்டாவது, பவுலுக்கு கல்யாணம் ஆச்சா ஆவலியா, இந்த மாதிரி நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இன்னைக்கும் நமக்கு பட்டிமன்றம் போயிட்டே இருக்குது. பவுல் எதற்காக பிரார்த்தனை பண்ணார், யாருகிட்ட பிரார்த்தனை பண்ணார், தேவனிடத்துல பொருத்தனை பண்ணாரா? அங்க நீங்க நல்லா கவனிங்க, தனக்கு ஒரு பொருத்தனை உண்டாயிருந்தபடியினாலே. சரி, அந்த மொட்டை அடிச்சாரே, அதை போய் எங்கேயாவது ஒரு ஹோலி சைட்ல அடிச்சாரா? எங்கேயாவது ஒரு புனித ஸ்தலத்துல போய் நான் இந்த இடத்துல மொட்டை அடிச்சுக்கிறேன் அப்படின்னு அவர் பொருத்தனை பண்ணாரா? கெங்கராய தேசத்துல அவர் கப்பல் ஏறத்துக்கு முன்னாடி ஒரு இடத்துல ஹேர் கட் பண்றாரு. இங்கிலீஷ்ல போய் பார்த்தீங்கன்னா ஹேர் கட்டுன்னு இருக்கு, பல இடத்துல ஹேர் கட்டுன்னு தான் டிரான்ஸ்லேஷன்ல இருக்கு. அவர் எந்த பொருத்தனை பண்ணாரு, எந்த இடத்துல போய் அடிச்சாரு, எதுவுமே அங்க இல்லை. இப்போ இவங்க அதை அப்படியே சாதகமா எடுத்துக்கிட்டு இவங்க என்ன செய்யறாங்கன்னா, ஒரு புனித ஸ்தலத்தை நியமிச்சுக்கிறாங்க. அந்த இடத்துல போய் நான் மொட்டை அடிக்கிறேன். அவர் அப்படி அல்ல, அவர் கெங்கராய தேசத்துல தான் அடிச்சாரு, அவர் எருசலேம்ல மொட்டை அடிக்க போறேன் அப்படிலாம் அடிக்கல. ரெண்டாவது, அவர் யாருக்கிட்ட பிரார்த்தனை பண்ணாரு, என்ன பொருத்தனை பண்ணாரு, அது எதுவுமே இல்லை. பிரார்த்தனைன்னு இருக்கு, எந்த பிரார்த்தனை பண்ணாரு, எதுக்காக, எதுவுமே இல்லை. அது பர்சனல் இஷ்யூ. அதை வந்து அவர் உபதேசமா கொண்டே வரல. எந்த இடத்துலயும் பவுல் எழுதின புக்ஸ்ல மொட்டை அடிக்கிறது ஒரு உபதேசமா சொல்லப்படவே இல்லை. அதையும் தாண்டி இப்ப பவுல் மொட்டை அடிச்சாரு அப்படின்னு இவங்க கணக்கு வச்சுக்கிட்டு மொட்டை அடிக்கிறாங்களே, கொஞ்சம் நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. பவுல் மொட்டை அடித்ததுக்கு வேற ஒரு ரீசன் இருக்க வாய்ப்பு இருக்கு. என்ன வாய்ப்பு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பவுல் புறஜாதியார் மத்தியில போயிட்டு வர்றதுனால அவர் யூதன் அல்ல, புறஜாதியாரோட கலந்துட்டாருன்னு சொல்லி அவருக்கு ஒரு பிரச்சனை வருது. அப்படி வரும்போது திருப்பி அவர் எருசலேமுக்கு வரணும்னா அவர் மொட்டை அடிச்சு திருப்பி அவர் சுத்திகரிக்கப்பட்டு வரணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டும் இருக்கு. அதனால பவுல் அப்படி செஞ்சாருன்னு பார்க்கிறோம் ஒரு இடத்துல. மேபி அதுக்காகவும் இருக்கலாம். எதற்காக பவுல் மொட்டை அடிச்சாரு, என்ன பிரார்த்தனை பண்ணாரு, யாருக்கிட்ட பண்ணாரு, எதுவுமே அங்க இல்லை. இன்னைக்கு இவங்க அதை ரெகுலர் ஆக்கிட்டு மொட்டை அடிக்கிறாங்க. மொட்டை அடிக்கிறது தப்பா சரியா அப்படின்னா, தலையில நிறைய பொடுகாய் போச்சு, மொட்டை அடிக்கிறது ஒரு தப்பும் கிடையாது. பிறந்த குழந்தைக்கு அந்த முடியை எடுப்பாங்க, அதுவும் தப்பு கிடையாது. அந்த முடி ஃபர்ஸ்ட் முடி எடுக்கிறது நல்லதுன்னு சொல்லுவாங்க, அதுவும் தப்பு கிடையாது. ஆனா பொருத்தனை பண்ணி இந்த புனித ஸ்தலத்துல போய் நான் மொட்டை அடிக்கிறேன்னு சொல்றது வேதத்துக்கு ஒவ்வாதது, எங்கேயும் இல்லை. பவுலு கெங்கராய தேசத்துல மொட்டை அடிச்சாரு. கெங்கராய தேசம் புனித ஸ்தலமே கிடையாது. அந்த இடத்துல தேவனுடைய ஆலயம் இல்லை, ஜெப ஆலயமும் இல்லை. அவர் அங்க போய் அடிச்சாருன்னு இல்லை. அந்த இடத்துல அவருக்கு ஏதோ ஒன்று நினைச்சிருக்கிறாரு, நான் தலை சவரம் பண்ணிக்கிட்டு போறேன்னு. அது கூட ஹேர் கட்டுன்னு இருக்கு. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா மொட்டை அடிக்காருன்னு நம்ம தமிழ்ல இருக்கு இல்லையா, இங்கிலீஷ்ல ஹேர் கட்டுன்னு இருக்கு. சரி, இருந்துட்டு போட்டோம். ஆனால் பவுல் அதை ஒரு சடங்காச்சாரங்கமாவோ அதை மத ஒரு அடையாளமாகவோ அந்த இடத்துல அவர் செய்யல. அவர் சாதாரணமாக செஞ்சிருக்கிறாரு. அதை எடுத்துக்கிட்டு இன்னைக்கு எல்லாரும் அதை ஒரு மத அடையாளமா மாத்திட்டாங்க. நம்ம ஆவிக்குரியவர்கள் அப்படிப்பட்ட காரியங்கள் செய்கிறது இல்லை. நமக்கு அது தேவையும் இல்லை. ஏன்னா நம்ம நியாயப்பிரமாணத்தை எல்லாம் தாண்டி வந்துட்டோம். நமக்கு இப்போ அதெல்லாம் தேவைப்படாது. ஆகவே நீங்கள் அப்படி ஒரு பொருத்தனை பண்ணி மொட்டை அடிக்கணுன்றது அவசியமும் இல்லை.